குறள் பரதம் நிகழ்வின் மூலமாக
இடுப்பையில.
திருக்குறளினுடைய சிறப்புகளையும்
நீடு வாழ்வா.
பரதத்தினுடைய வாயிலாக நாம் சிந்தித்து வருகின்றோம்.
அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும்.
என் வீட்டில் எப்பவுமே செல்வம் செழிச்சு இருக்கணும், அந்த மகாலட்சுமி என் வீட்டில் தங்கியே இருக்கணும். அதற்கு என்ன மாதிரி வழிமுறைகள் செஞ்சா என்னைக்குமே உங்க வீட்டில் அந்த மகாலட்சுமியினுடைய குறைபாடு இருக்கவே இருக்காது அப்படின்னா என்ன பண்ணணும்?
ஏதாவது ஒரு இசை, ஒரு வீணை, ஒரு புல்லாங்குழல், ஒரு சின்ன மிருதங்கம், அந்த இசை வந்து அங்கே ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். மைல்டாக இருக்கணும். அது அந்த இடம் வந்து அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்குமா.
போதும்.
அதாவது 3 6 9 சொல்லி ஒரு மேட்டர் இருக்குது.
ஆமா ஆமா, 3 பாக்கு
அதுக்குள்ளே 3ங்கிறது பாக்கு, 6ங்கிறது வெத்தலை, ரெண்டையும் கூட்டினா 9.
9.
அந்த 3 6 9ல் தான் அந்த கணக்கு வரும்.
ஓகே
சரிங்களா? அழகாக ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து தீபம் பொருத்தி வச்சு 6 வெத்தலை 3 பாக்கு ஒரு காயின் வச்சு ஓம் ஸ்ரீம் ஓம் அதை சொல்லி நமஸ்காரம் பண்ணு. மாலை பொழுது 6லிருந்து இரவு 9 மணிக்குள் இந்த பூஜையை தப்பாமல் அந்த வீட்டில் ஆணோ பெண்ணோ காலையும் மாலையும் கனகதாரா பாடிக்கொண்டே இருப்பது அழகாக ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்காக நான் ஒரு உண்மையை சொல்கிறேன். என் அலுவலகத்தில் கனகதாரா ஒரு நாளைக்கு 21 முறை பாடுவோம். குபேரமுத்திர கையில் ஓம் ஸ்ரீம் ஓம் ஜபம் 16 முறை வலம் வந்து வாங்க. அனுஷம் தவறாமல் இதை பண்ணுங்க. வளர்பிறை அஷ்டமி தவறாமல் பண்ணுங்க. உங்கள் பொருளாதாரம் மேம்பாடு அடையவில்லை என்றால் என்னை வந்து கேளுங்க.
சார் வணக்கம்.
இனிய நல்வாழ்த்துக்களோடு கூடிய வணக்கங்கள்.
அருமை. உங்க பதிவுல ஒன்னொன்னும் வந்து ஒரு வழிகாட்டுதலா இருக்கு எல்லா நேயர்களுக்கும். ஏன்னா எத்தனை கோடி பேர் பார்த்தாலும் எல்லாருமே அந்த 12 ராசி லக்னம் 27 நட்சத்திரத்துக்குள்ளதான் இருப்பாங்க.
நிச்சயம்.
எல்லாருக்கும் ஒரு தீர்வு கிடைக்குது. ஓகே, என்னுடைய தெய்வம் வழிபாடு இது, என்னுடைய கோயில் வழிபாடு இது, நான் தவற விடக்கூடாத தேதிகள் இது அப்படின்னு அழகான பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வீட்டுக்குள்ள என்னன்னா நம்ம உழைக்கிறோம், காசு வருது, கையில தங்கலை, இஎம்ஐ கட்டிடுறோம், இல்லை கடன் கட்டிக்கிட்டே இருக்கோம், இல்லை ஏதோ ஒரு மருத்துவ செலவாயிட்டே இருக்கு. என் வீட்டில் எப்பவுமே செல்வம் செழிச்சு இருக்கணும், அந்த மகாலட்சுமி என் வீட்டில் தங்கியே இருக்கணும். அதற்கு என்ன மாதிரி வழிமுறைகள் செஞ்சா என்னைக்குமே உங்க வீட்டில் அந்த மகாலட்சுமியினுடைய குறைபாடு இருக்கவே இருக்காது அப்படின்னா நேயர்கள் என்ன மாதிரி ஒரு ரூல்ஸை, அதாவது இந்த மாதிரிலாம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க நடந்துரும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
சரி, எனக்கு தெரிஞ்சது நான் பின்பற்றி வரக்கூடியதான சில செய்திகளை சொல்கிறேன். இதை ஃபாலோ பண்ணி வந்தாலே நிறைய ரிசல்ட் கிடைக்கும். முதல் ஒரு செய்தி, பொதுவான செய்தி. தூய்மையான இடம், நல்ல நறுமணம் உள்ள இடம், ஏதாவது ஒரு நல்ல இசை உள்ள இடம், நல்ல சொற்கள் உள்ள இடம், அந்த இடம் நான் விரும்பி வசிக்கும் இடம் அப்படின்னு மகாலட்சுமி தாய் சொல்லியிருக்கார். சரிங்களா? முதல் பாயிண்ட் என்னங்க? தூய்மையாக இருக்கணும் அந்த இடம்.
கிளீனா இருக்கணும்,
தேவையில்லாத ஒரு நாற்றங்கள், துர்நாற்றம் அந்த மாதிரி இருக்குது, அழுக்கு துணி அங்கே கிடக்குது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் தூய்மையாக இருக்கணும்.
வராம பார்த்து
இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும்.
சுத்தமாக வச்சிருக்கணும்.
அதுக்காக நான் 6 சென்டில் வீடு கட்டி அதுக்கப்புறம் அந்த வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறேன் அப்படின்னா, நீ இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கோ. நீ 1.5 சென்டில் வீடு கட்டி இருந்தாலும் சரி, ஒரு 1.5 சென்ட் வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தாலும் சரி, இருக்கிற வீட்டை சுத்தமாக வச்சுக்கோ.
அவ்வளோ
ஒன்று, நறுமணம் இருக்கணும், வாசனையாக இருக்கணும்.
வாசனையா இருக்கும்.
அந்த இடம் சுத்தமாக நல்ல வாசமாக இருக்கணும். ஏதாவது ஒரு இசை, ஒரு வீணை, ஒரு புல்லாங்குழல், ஒரு சின்ன மிருதங்கம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு இசை, அந்த இசை வந்து அங்கே ஒழிச்சிக்கிட்டே இருக்கணும், மைல்டாக இருக்கணும்.
ம்
அது அந்த இடம் வந்து அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்குமாமா. சமுத்திரத்துடைய அலை ஓசை கூட எனக்கு பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறார் அம்பாள்.
ம்
அதனால தான் காஞ்சி மகான் பெசன்ட் நகரில் அஷ்டலட்சுமி கோயில் கட்ட சொன்னார்.
கோவில் இருக்காங்க,
அன்றைய முதலமைச்சரை கூப்பிட்டு இந்த இடத்துல கடல் ஓசை விடாமல் கேட்டே இருக்கு, அதை ரொம்ப ஆத்மார்த்தமான தன்மையில் ஒரு யோகத்தோட நிலையில் அமர்ந்து கேட்பவர்களுக்கு ஓம் எனும் பிரணவம் கேட்கும். அந்த இடத்துல நான் இருக்கிறேன்னு வேதத்தில் தாய் சொல்லியிருக்கிறா, எனக்காக ஒரு உதவி பண்ணு, அஷ்டலட்சுமிக்கு இங்கே ஒரு கோவில் கட்டுன்னு சொல்லி அவர் சொன்ன அமைப்பை, அந்த ஒரு உத்தரவை சிறமேற்கொண்டு அன்றைய தமிழக முதல்வர் அஷ்டலட்சுமி கோயில் அங்கே கட்டியிருக்காரு. பெசன்ட் நகரில் அஷ்டலட்சுமி கோவில். நீங்கள் மேலே ஏறி பார்த்தீங்கன்னா கடல்,
ரொம்ப ஃபேமஸ். ஆமா,
மேலே ஏறி ஒரு 10 அடி 15 அடி மேலே ஏறி பார்த்தீங்கன்னா முன்னாடி கடல் இருக்கும். அந்த சமுத்திர அலை ஓசை இன்னைக்கு வரை கேட்டுட்டு இருக்கு.
கேட்டுட்டே இருக்கும்.
அந்த சமுத்திர அலை ஓசை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறா அம்மா. சங்குநாதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு மெல்லிய அழகான இசை எனக்கு பிடிக்கும், அந்த இசை இருக்கிற இடத்துல நான் விரும்பி இருப்பேன். கடைசி என்ன சொல்கிறா? நல்ல சொற்கள், இனிய சொற்கள், வாழ்க, ஜெயிச்சுக்கலாம், வெற்றி பெறலாம், சிறப்பு, நன்மை, இந்த மாதிரி நல்ல வார்த்தைகளாகவே வரணும். அது வழங்காது, இது நாசமாக போயிடும், அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லவே கூடாது, சொல்லவே கூடாது.
அந்த மாதிரி வார்த்தையே சொல்லக்கூடாது.
அந்த மாதிரி வார்த்தைகள். ஜெயிக்கலாம், வெற்றி பெறலாம், சிறப்பாக வாழலாம், இன்னும் முன்னேற்றம் கிடைக்கும், இன்னும் சிறக்கலாம், இன்னும் ஜெயிக்கலாம், இந்த பாசிட்டிவ்ஸு, இந்த சிந்தனைகள், இந்த வார்த்தைகள் இருக்கும் இடமும் எனக்கு மிகவும் பிடித்த இடம் என சொல்லி அன்னை மகாலட்சுமி கூறியிருக்கின்றதான தன்மையிலே முதலில் நமது இருப்பிடத்தை இந்த சூழலுக்கு கொண்டு வரணும். ஃபஸ்ட் பாயிண்ட்டாக தான் அது கொண்டு வந்துட்டாலே ஒரு 25 விழுக்காடுகள் வெற்றி.
இரண்டாவதாக என்ன சொல்லப்படுகிறதுனா, அனுதினமும் காலையும் மாலையும் தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்யணும். காலை பொழுதில் முடியவில்லை என்றால் கூட மாலை பொழுதிலே அவசியம் அந்த வீட்டில் தீபம் ஏற்றணும். அந்த தீபம் ஏற்ற போது ஒரு வேலை செய்யணும். 6 வெத்தலை, 3 பாக்கு. இது சொல்லி என்னுடைய இந்த யூடியூபெல்லாம் கேட்டு கிட்டத்தட்ட 4 வருடங்கள் 5 வருடங்களுக்கு முன்னாடியே இதெல்லாம் கேட்டு இன்னைக்கு வரைக்கும் அதை செயல்பாட்டில் வைத்து வெற்றி அடைந்து வந்து கொண்டிருப்பவர் எண்ணிக்கை அளப்பரியது. 6 வெற்றலை, 3 பாக்கு, 1 காசு. காசுனா காயின், அது 1 ருபியா, 2 ருபீஸா, 5ஆ, 10ஆ, ஒரு காசு வைக்கணும்.
நாணயம், காயின்ஸ், 5,
வச்சு 5 நிமிஷம் நின்று அன்னை மகாலட்சுமியோட பீஜ மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஓம் அது சொல்லணும். சொல்லிவிட்டு நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம். சரிங்களா? மாலை பொழுது பூஜையில் 6 வெத்தலை 3 பாக்கு இருக்கணும். இதுக்கு நான் நிறைய பேருக்கு நிறைய ஐடியா கொடுத்துருவேன். ஒரு கால் கிலோ பாக்கு வாங்கி வச்சுக்கோங்க, டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க.
கொட்டைப்பாக்கு,
கொட்டைப்பாக்கு வாங்கி வச்சுக்கோங்க. வெத்தலை மட்டும் டெய்லி வாங்குற மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லையா 4 நாளைக்கு ஒன்று வெத்தலை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க.
அவ்வளோதான்.
அழகாக 6 வெத்தலை எடுங்க. அந்த வெத்தலை 95 98 விழுக்காடுகள் பழுதில்லாத வெத்தலையாக இருக்கும். அந்த முனையில் வந்து கிழிஞ்சிருந்தது, அந்த காம்பு குழஞ்சிருந்தது, ஓட்டை இருந்தது, அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
அதெல்லாம் இருக்கக்கூடாது.
அப்போ நீங்கள் வந்து வாங்கி இப்போ ஒரு 4 டேஸுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வெத்தலை வைக்கலான்னா 4 டேஸுக்கு எவ்வளோ வேணும்?
24.
ஒரு 26 27 வெத்தலை எண்ணி எடுத்து நீங்கள் வச்சிடணும். அதுலேருந்து ஒரு 6 வெத்தலை, ஒரு 3 பாக்கு டப்பாலேருந்து எடுத்து வச்சு ஒரு காயின்.
அது என்ன கணக்கு சார்? 6 வெற்றிலை 3 பாக்குனா இது ஒத்தப்படையா இருக்கு, அது ரெட்டைப்படையா இருக்கு, பாக்குறவங்களுக்கு தோணும்.
அதாவது 3 6 9 சொல்லி ஒரு மேட்ரு இருக்குது.
ஆமா ஆமா, 3 பாக்கு,
அதுக்குள்ளே 3ங்கிறது பாக்கு, 6ங்கிறது வெத்தலை, ரெண்டையும் கூட்டினா 9.
9.
அந்த 3 6 9ல் தான் அந்த கணக்கு வரும்.
ஓகே,
சரிங்களா? ஒன்றும் இல்லைங்கம்மா, நீங்கள் கேட்குற ஆர்வமாக கேட்குறான்னு சொல்கிறேன். உங்கள் கடன் அடைபடுவதற்கு 3வது வாய்ப்பாடு எழுதுங்க.
Third table.
Daily you should write the third table in a yellow colour paper with green ink. எத்தனை பேர் கடன் அடைச்சிருக்காங்க தெரியுமா?
கேட்கறதுக்கு ஒரு வித்தியாசமா இருக்கும், இது என்ன சிறுபிள்ளைத்தனமா இருக்குன்னு.
ஒரு 3 3, இரு 3 3 3, 4 3, 1 2 3,
ஆனா ஆமா, 6 9 12, திருப்பியும் எது கூட்டினாலும் அப்படிதான்.
5 3 15, 1 5 6, 6 3 18, 1 8 9, 3 6 9 3 6 9 3 6 9 ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும்.
6 1, அது ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும்.
3 6 9க்கு ஒரு பெரிய விசேஷம் இருக்குது. இதில் சில அளவைகளிலே புரிஞ்சுக்கணும், நீ அளவைகளிலே டாலர்லாம் செஞ்சு நான் கொடுத்துருக்கேன் நிறைய பேத்துக்கு.
இது கனமே இவ்வளோதான் இருக்கணும், இவ்வளோதான் வெயிட் இருக்கணும், இது அளவு இவ்வளோதான் இருக்கணும், செயினோட அளவு இவ்வளோதான் இருக்கணும், செயினை தனியாக அளந்து பார்த்தா இவ்வளோ கனம் இருக்கணும் வெயிட்டு, டாலர் மட்டும் அளந்து பார்த்தா இவ்வளோ வெயிட் இருக்கணும். அந்த அமைப்பில் 30-40 பேர்த்துக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். எல்லாருமே சக்ஸஸ் தான். இன்றைக்கும் கேட்டுட்ருக்காங்க, எங்களுக்கு அந்த செயின் அந்த டாலர் கிடைக்குமா, அந்த டாலர் கிடைக்குமா அப்படின்ட்டு. அதெல்லாம் இப்போ செய்கிறதுக்கு ஆள் இல்லைங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் வேறு பக்கம் போயிட்டாங்க, இப்போ முடியாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வரைக்கும் எனக்கு என்கொயரி இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்குது, நிறைய இருக்குது. ஸோ மூணாவது வாய்ப்பாடு எழுதி கடன் தீர்ந்தவர்கள் நிறைய உண்டு, அந்த வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ 3 பாக்கு 6 வெத்தலை, 3 + 6 9, ஒரு காயின் வச்சு சாமி கும்பிடணும்.
9.
மறுநாள் காலையில் அந்த பாக்கு வெத்தலை பாக்கு யார் வெத்தலை பாக்கு போடுறவங்களுக்கு கொடுக்குறோம், சாப்பிட்றவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா அதை எடுத்து வச்சு அந்த பாக்கு கூட எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. ஒரு 4 நாள் 5 நாள் ஒரு வாரம் கழித்து கூட ஒரு வெத்தலை பாக்கு போடுற யாரோ ஒரு வயதான பெரியவங்க, பெரிய ஒரு பெண் யார் பார்த்தீங்கன்னா அந்த பாக்கையாவது எடுத்து கொடுத்துடணும்.
யார் இருக்காங்களோ நம்ம கொடுத்துடலாம்.
வெத்தலை தாங்காது, அது வாடி போயிடும். அதை ஏதாவது ஓடுற தண்ணி கிணறு குளம் அந்த மாதிரி விட்டுடலாம். இந்த காசை என்ன பண்ணணும்னா, இன்றைக்கி மாலை பொழுதில் ஒரு காசு வச்சு கும்பிட்டுருக்குமா, நாளைக்கு காலையில் தீபம் ஏற்றும் போது அந்த காசை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடணும்.
நம்மளே அதை சேவ் பண்ணணும்.
10 காசு 20 காசு 30 காசு எப்போ சேர்ந்து வருதோ, நீங்கள் எப்போ ஒரு பெருமாள் கோவிலுக்கு போகிறீங்களோ அன்னைக்கு மறவாமல் அந்த காசை கொண்டு போய் பெருமாள் கோயில் உண்டியலில் சேர்த்திடணும். வேறு எந்த கோயில் உண்டியலில் சேர்த்தக்கூடாது, பெருமாள் கோயில் உண்டியலில் போட்டுடணும். இது வந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை தருது. நிறைய ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க, செஞ்சிட்ருக்காங்க. இது யாரோ அந்த வீட்டில் ஒருத்தர் பொறுப்படுத்துக்கிறாங்க, அது ஆணோ பெண்ணோ யார் பொறுப்படுத்த என்ன, இறை வழிபாட்டில் ஆண் என்ன பெண் என்ன ஒன்றுமில்லை.
கண்டிப்பா யாராவது
அந்த அம்மா அந்த பொண்ணு வேலைக்கு போகிறவ, அவள் நைட்டு 8 மணிக்கு தான் வருவாள். இவர் ஒரு 5:30 6க்கெலாம் வந்துடுவார். அழகாக ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து தீபம் பொருத்தி வச்சு 6 வெத்தலை 3 பாக்கு ஒரு காயின் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஓம் ஸ்ரீம் ஓம் அதை சொல்லி நமஸ்காரம் பண்ணிட்டு போயிடும். ஸோ 6லிருந்து 9 மணிக்குள், மாலை பொழுது 6லிருந்து இரவு 9 மணிக்குள் இந்த பூஜையை தப்பாமல் அந்த வீட்டில் ஆணோ பெண்ணோ, ஒரு 10 வயசு 12 வயசு பையன், அவனை கூட ட்ரைனிங் பண்ணணும்.
யாரோ ஒருவர் டெய்லி அந்த சாமிக்கு அந்த டயத்துல எடுத்து வச்சு
நாளைக்கு வந்து இந்த நேரத்தில் நாங்கள் 2 பேருமே இருக்க மாட்டோம், நீ இந்த பூஜையை பண்ணிடு, நாங்கள் வர லேட் ஆகும்ப்பா அப்படின்னா ஒரு 12 வயசு பையன் தெரியாதான், அழகாக செய்வான்.
நீ பண்ணிடு. தாராளமா பண்ண முடியும்.
12 வயசு பொண்ணு அழகாக செய்வான். அது செஞ்சு அதை அனுதினமும் பிரேக் இல்லாமல் அழகாக அதை நீங்கள் கரெக்ட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா பொருளாதாரத்தில் அழகாக ரிசல்ட் கிடைக்கும், சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும், நல்ல பலன் உண்டு. கனகதாரா, ஆமாம், கனகதாராவை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, நிறைய பேசியாச்சு.
கனகதாரா ஸ்தோத்திரம்.
இந்த புதுசாக பேசணுங்கிறது கிடையாது. கனகதாரா எங்கு ஒலிக்கப்படுகிறதோ அங்கு தாயுடைய அந்த கனக மழை பொழிந்தே தீரும். அதுக்கு பல உதாரணங்கள், பல சாட்சியங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். அது பல தடவை சொன்னது. இருந்தாலும் இங்கே வந்து திருவருள் நேயர்களுக்காக மீண்டும் ஒரு முறை சொல்வதற்கு நீங்கள் அனுமதி தரணும்.
தாராளமா சார், பாக்கியம்.
ஒரு முறை காஞ்சி மகான் மகா பெரியவர், அவர் எப்போ நினச்சாலும் மடத்துலேருந்து புறப்பட்டு நேராக வந்து அம்பாள் சன்னதியில் வந்து தாயாரை வணங்கிட்டு கொஞ்ச நேரம் இருந்து ஏதாவது சொல்கிறோன்னா சொல்லிவிட்டு டக்குன்னு புறப்பட்டு மடத்துக்கு போயிடுவார். ஒரு முறை அப்படி வந்தவர் என்ன பண்ணிட்டார், அம்பாளை நமஸ்காரம் பண்ணி சுற்றி வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்து இப்படி அமைதியாக கண்மூடி அமர்ந்திருக்காரு. அணுக்க தொண்டர்கள்லாம் கூட வந்திருக்காங்க. மக்கள்லாம் பார்த்துட்டாங்க, பெரியவா வந்திருக்கான், எல்லாம் பெரியவா வந்துட்டாங்க. ஏதோ நிஷை மாதிரி அப்படி கண்மூடி அமைதியாக இருக்கார், என்ன சொல்ல போகிறாரோ தெரியல. அப்போ அவர் சொல்கிறார், எனக்கு ஒரு ஆசை. மகா பெரியவருக்கு ஆசையா? என்ன ஆசை? அம்பாளுடைய இந்த கருவறையுடைய விமானத்தை வந்து தங்க முலாம் பூசணும். நான் என்ன பண்ணுவேன்? நான் ஒரு ஏழை பரதேசி, நான் எங்கே போவேன் தங்கத்துக்கு அப்படிங்கும்போது எல்லாரும் அப்படி பார்க்குறாங்க. அப்போ ஒன்று செய்வோம், பரமாச்சாரியார் சொல்லியிருக்காரு ஆதிசங்கரர், கனகதாரா எங்கே உச்சரிக்கப்படுகிறதோ, கனகதாரா எங்கே ஜபம் செய்யப்படுகிறதோ அங்கு கனக மழை பொய்யும், தங்க மழையே பொழியும் சொல்லியிருக்காரு. அதனால் ஒன்று பண்ணுவோம். இப்போது இங்கே எத்தனை பேர் இருக்கேள்? அங்கே ஒரு 100 150 பேர் இருக்காங்க. யாருக்கெல்லாம் கனகதாரா தெரியுமோ எல்லாரும் ஜபம் பண்ணுங்க அப்படின்ட்டு ஜபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. கனகதாரா ஓடிக்கிட்டு இருக்கு, ஜபம் ஆகிட்டு இருக்கு, போயிட்டுருக்கு. ஐயான்னு சொல்கிறாரு பக்கத்தில், ஒன்று பண்ணு, ஒரு ஆள் பக்கத்தில் வந்திருக்கு அவர்கிட்ட, உன்னோட துண்டு எடுத்து அந்த முன்னாடி விரி அப்படின்ட்டு. அவரை துண்டு எடுத்து முன்னாடி விரிச்சு வச்சுட்டார். அந்த அம்பாளுடைய கருவறை அந்த கோபுரத்தை தங்க முலாம் பூசணும்னு சொல்கிறோம்ல, யாராருக்கு என்னென்ன பிரியப்படுதோ தங்கம் அந்த துண்டில் போடுங்க அப்படிங்கிறது. கையில் இருந்த வளையல், மோதிரம், ஆண்கள்லாம் செயின், அது இது பூரா கழட்டி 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 அப்போ ஸ்பாட்லேயே கொடுத்துட்டாங்க. மகா பெரியவருடைய ஒரு பெரிய ஒரு விசேஷமான தொண்டில் எனக்கு ஒரு சிறு பங்கு இது கிடைக்குமா இந்த பாக்கியம்? 5 முறை கனகதாரா சொல்லி முடிக்கப்பட்டது. அங்கே நகை பார்த்தா அப்படி குவிஞ்சிருக்கு துண்டு. உடனே ஸ்தபதி பொன் வேலை செய்வாங்க இல்லையா, அவரை வர சொல்லி சொன்னால் அவர் அங்கேருந்து ஓடி வர்றாரு. மகா பெரியவர் காமாட்சி அம்மன் கோயில் இருக்காரு, உன்னை வர சொன்னார். என்ன எதுக்கு வர சொன்னார்? வேடி ஓடி வந்தேன். இங்கே வாப்பா, இந்த அம்பாளுடைய கருவறை கோபுரத்தை வந்து தங்க முலாம் பூசி அதை ரெடி பண்ணணும். எவ்வளோ தங்கமாகும் பாரு. அவங்க நல்ல அனுபவம் இல்லை இல்லையா? அந்த கோபுரத்தோட அந்த கருவறையோட இதை அமைப்பை பார்த்த உடனே, சுவாமி இதற்கு குறைந்தபட்சம் 3 கிலோ தங்கம் வேணும். இங்கே தங்கம் இருக்குது, இது எவ்வளோ இருக்குன்னு பாரு. உடனே அதையெல்லாம் ஏற்பாடு பண்ணி ஒரு தராசு எல்லாம் கொண்டு வந்து வச்சு அளந்து பார்த்தா 3 கிலோ இருக்குது எக்ஸாக்ட்.
எக்ஸாக்டா.
என்ன செய்வே தெரியாது எனக்கு. உனக்கு 3 மாதம் டைம், இதை ரெடி பண்ணி உருக்கி அம்பாளுக்கு தங்க விமானம் நீ பண்ணிடுற, புரிஞ்சதா அப்படின்னு ஆணை. அவர் என்ன செய்வார்?
ஒண்ணுமே இல்லை, ஆனா ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும்
இந்த பாக்கியம் என்னுடைய பல தலைமுறை பேசும் இல்லையா? காமாட்சி தாயாரோட கருவறைக்கு தங்க முலாம் பூசி தங்க கோபுரம் பண்ணி கொடுத்தது இந்த பரம்பரை தான்.
அப்படின்னு.
பொருள் வேறவங்களோடது, செஞ்சது யாரு?
ஆமா, பட் அதை செஞ்சது.
இந்த பரம்பரை தான் சொல்லி எத்தனை பரம்பரை பேசும். நான் செஞ்ச பாக்கியம் இதை விடவா வேணும் பெரியவா, அவசியம் பண்ணித்தரேன், நேர்த்தியாக பண்ணித்தரேன். அப்போ அந்த ஸ்தனத்தில் ஐயா சொன்னாராமா, பரமாச்சாரியா சொன்ன கனகதாராவுக்கு இன்னுமே உயிர் இருக்கு. கனகதாரா சொல்லுங்க, உங்கள் வீட்லேயும் பொன்மழை பொழியும் அப்படின்னா. ஸோ கனகதாரா வேணும்.
டெய்லி கனகதாரா ஸ்தோத்திரம் கேட்கணும்.
கனகதாரா முடிஞ்சால் சொல்லுங்கள், முடியலையா உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு எத்தனையோ பேர் பாடிட்டாங்க,
ஒரு கூகுள்ல அந்த பாட்டை போட்டு விட்டாலே போதும், அது வந்து கேட்டுட்டே இருக்கலாம்.
6-7 பேர் பாடியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. அழகாக பாம்பே சிஸ்டர்ஸு அவங்க இவங்க நிறைய பாடியிருக்காங்க.
நிறைய பேர் பாடியிருக்காங்க.
அழகாக எடுத்து என்ன பண்ணிருங்க, அதை டவுன்லோட் பாடியிருக்காங்க.
சுபலக்ஷ்மி அம்மா பாடியிருக்காங்க, அந்த வாய்ஸ் இருக்கு.
சுப்புலட்சுமி, எம் எஸ் சுப்புலட்சுமி பாடியிருக்காங்க.
நிறைய பாம்பே சிஸ்டர்ஸ் பாடியிருக்காங்க,
அதாவது லலிதா சகஸ்ரநாமம் பாடின அந்த அம்மா சிவானந்த விஜயலட்சுமி, நான் அதை தான் போடுவேன்.
சூலமங்கல சகோதரிகள் இருக்காங்க, நிறைய பேர் பாடியிருக்காங்க.
சிவானந்த விஜயலட்சுமி அவங்க தான் லலிதா சகஸ்ரநாமம் பாடினவங்க.
ம் ம்
முதல் முதலாக இசைத்தட்டா லலிதா சகஸ்ரநாமம் பாடி 70களிலே
ம்
69, 70, 71 அந்த காலகட்டத்தில் இசைத்தட்டு, அன்றைக்கி வந்துட்டு இசைத்தட்டு தான் இருக்கும்.
ம்
இன்றைக்கி தானே எல்லாம் வேறு மாதிரி போயிட்டோம். அந்த இசைத்தட்டில் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி அது ஒளிபரப்பி ஆகி உலகம் முழுக்க லலிதா சகஸ்ரநாமம் வந்து ரீச் ஆனது. அவங்க பேர் சிவானந்த விஜயலட்சுமி. நீங்கள் கூட என்ன செய்யலாம், கனகதாரா சோஸ்திரம் சிவானந்த விஜயலட்சுமி போட்டிங்கன்னா டக்குன்னு வந்துடும்.
வந்துடும். அதை வந்து ஒலிக்க வைக்கலாம்.
அதாவது 12 நிமிஷம் நம்ம பாடுவோம், அது ஒரு மேட்டரா.
சின்ன ஒரு பாடல் தான்.
அழகாக அதை போட்டுட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். காலையும் மலையும் கனகதாரா பாடிக்கொண்டே இருப்பது அழகாக ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்காக நான் ஒரு உண்மையை சொல்கிறேன். என் அலுவலகத்தில் கனகதாரா ஒரு நாளைக்கு 21 முறை பாடும். அதுக்குன்னு ஒரு செல்ஃபோன் வாங்கியிருக்கேன், அதில் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். காலைல 10 மணிக்கு வந்து ஆஃபீஸில் உட்காந்தேன்னா அதை ரொம்ப சன்னமாக வச்சுருவேன். மாலை பொழுது 7 மணிக்கு தான் அதை ஆஃப் பண்ணுவேன். அதுக்குன்னே அந்த செல்ஃபோன் இருக்குது. அப்புறம் எந்த கம்யூனிகேஷன், சிம் கார்டு எதுவும் கிடையாது. அதுக்குன்னே அந்த செல்ஃபோன் இருக்குது. அப்போ ஒரு 8 மணி நேரம் பாடுதுன்னா 12 நிமிஷம் நான் கூட கம்மியாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். 12 நிமிஷம்னா ஒரு மணி நேரத்துக்கு 5 தடவை, அதுவே திருப்பி திருப்பி பாடுவோம். 8 மணி நேரத்துக்கு 40 தடவை. ஒரு நாளைக்கு 40 தடவை கனகதாரா ஒலிக்குது. மாதம் வருஷம் எங்கேயோ போய்டும் இல்லையா? செய்யுங்க, உங்களால் முடியுமா செய்யுங்க. இன்றைக்கி செல்ஃபோன் 5 ரூபாய்க்கு வாங்கலாமே, பெரிய மேட்டர் இல்லையே.
ம்
நோ சிம் கார்டு ஒன்றும் வேண்டாம். அதுக்கு என்ன செய்யணும் அதை மட்டும் செஞ்சு டெக்னிக்கல் வேலை பார்த்தாச்சுன்னா, இல்லை சிம் கார்டு வேணுமான்னு எனக்கு தெரியல, நான் ஏதாவது தப்பாக சொல்கிறேன்னு தெரியல. வெறும் செல்ஃபோனை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கூட சொல்லலாம் நேயர்கள். ஒரு சிம் கார்டு வாங்கி போட்டுக்கோங்க, அதை யூஸ் பண்ணாதீங்க.
ம் ம்.
இன்கமிங் அவுட் கோயிங்கெல்லாம் வேண்டாம்.
பாடலுக்காக மட்டுமே வச்சுக்கலாம்.
பாடலுக்காக எஸ்பெஷலி கனகதாரா. நீங்கள் யார் பாடினது உங்களுக்கு பிடிக்குமோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க.
ம்
சிவானந்த விஜயலட்சுமி அம்மா பாடின கனகதாரா தான் வேணும்னு நான் சொல்லலை.
ம் ம் ம்.
சுசிலா அம்மா பாடியிருக்காங்களா வச்சுக்கோங்க.
யார் பாடியிருக்கிறாங்களோ வச்சுக்கலாம்.
பாம்பே சிஸ்டர்ஸ் பாடியிருக்காங்க வச்சுக்கோங்க. நிறைய பாடியிருக்காங்க, போட்டு விட்ருங்க. போயிட்டு நீங்கள் ஒன்றுமே கண்டுக்க, நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், அதை பாடிக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு 35 தடவை 40 தடவை என்னுடைய அலுவலகத்தில் கனகதாரா பாடப்படுது.
ம்.
அது ரிசல்ட் எங்கேயோ போகும். ஃபாலோ பண்ணுங்க, ரிசல்ட் உண்டு. அடுத்ததாக இடது கை நடுவிரலில் 17 கிராம் கொண்ட மலர்ந்த தாமரை பதித்த வெள்ளி மோதிரம் அணிய வேண்டும்.
லெஃப்ட் ஹேண்ட் மிடில் ஃபிங்கர்ல
இடது கை நடுவிரல், லெஃப்ட் ஹேண்ட் மிடில் ஃபிங்கர், வெள்ளியில் தான் அணியணும்.
வெள்ளியில தான் அணியணும்.
மலர்ந்த தாமரை இருக்கணும். 17 கிராம் என்பது 10 milli plus or minus, 10 milli 12 milli இருக்கலாம். அது கம்மியாக போகக்கூடாது, எக்ஸ்ட்ராவும் போகக்கூடாது. அந்த வெள்ளி மோதிரம் அந்த இடது கை நடுவிரலில் நான் சொல்லி அணிந்து வராத கடனெல்லாம் வந்திருக்கு.
ம்.
2.5 லட்ச ரூபா கடன் வந்து 1.5 வருஷமாக போகிற கடன் சார். அந்த மோதிரம் போட்டால் மறு வாரம் கொண்டு வந்து அவரே கொடுத்துட்டு போகிறாரு 1.5 லட்சம். வட்டி தர முடியல, அசல் மட்டும் கொடுக்குறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. என் அசல் கொடுத்தது எனக்கு போதும், என் பணம் வந்ததே எனக்கு பெருசுன்னு சொல்லி வாங்கிட்டேன் சார்னு எனக்கு பதிவெல்லாம் போட்டிருக்காங்க.
போதும்.
என்ன ஒரு விசேஷமான செய்திங்கய்யா அப்படின்னு சொல்லி நிறைய நானே 80 நபர்களுக்காவது அந்த மோதிரம் செஞ்சு கொடுத்துருப்பேன் குறைந்தபட்சம் 80 நபர்களுக்கு. போன வாரம் சென்னையில் அந்த வெண்மர் அகாடமியில் ஒரு வகுப்பு நடந்தது. 3 பேர் எனக்கு அதுக்கு ஆர்டர் கொடுத்து அதை செஞ்சு கொண்டு வந்து 3 பேர்த்துக்கு கொடுத்தேன். 17 கிராமில் வெள்ளி மோதிரம் தாமரை மலர் பதித்த மோதிரம், இடதுகை நடுவிரலில் போடணும். ரொம்ப விசேஷம் அது. அந்த அழகாக என்ன செய்யும், ஃபினான்ஸ் வந்து அப்படியே ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். பணம் வந்து இல்லைன்னு இல்லாமல் பணம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
இல்லை அப்படிங்கிறது இருக்காது, கையில பணம் தங்கிட்டே இருக்கும்.
எங்கேயோ அந்த பணம் வந்துகிட்டே இருக்கும். எனக்கெல்லாம் அந்த அனுபவங்கள் உண்டு. இறுதியாக கூட ஒரு வார்த்தை சொல்லலாம். திதிகளிலே வளர்பிறை அஷ்டமி அன்னை மகாலட்சுமிக்கே உண்டான திதி. அந்த திதி அன்று போய் அம்பாளை உங்களால் என்ன சொல்லி என்ன கொடுத்து அவளை சேவித்து கொண்டாடி வர முடியுமோ கொண்டாடி வாங்க. அளப்பரிய அன்பு கொண்டு உங்களுக்கு அள்ளி தருவாள் அன்னை மகாலட்சுமி. அப்போ வளர்பிறை அஷ்டமி தவறாமல் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு பெருமாள் கோயிலுக்கு போங்க. அந்த ஆலயத்தில் கருவறையில் ஐயன் ஸ்ரீமன் நாராயணன் மகாலட்சுமி தாயாரை தன் மடி மீது இருத்தி இருந்தால் மகா புண்ணியம், விசேஷம். எல்லா இடத்துலையும் அது கிடைக்குன்னு சொல்ல முடியாது. ஐயா தனியாக இருப்பார், அம்மா தனியாக இருப்பாங்க. அப்போ ஐயாவை வணங்கி நமஸ்காரம் பண்ணிட்டு அம்மா சன்னதிக்கு போங்க. அம்மாவுக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு கைகளிலே குபேர முத்திரை வச்சுக்கணும். குபேர முத்திரை வச்சுக்கிட்டு அம்பாளுடைய அன்னை மகாலட்சுமியோட பீஜ மந்திரமான ஓம் ஸ்ரீம் ஓம் என்ற அந்த மந்திரத்தை ஜபம் செய்து கொண்டே அவளது கருவறையை 16 முறை வலம் வரணும். வலம் வந்து முடித்து அந்த பூஜையை முடித்து விட்டு செல்லுங்கள். அதோடைய வேல்யூ என்னங்கிறத நீங்கள் சொல்லணும், நான் சொல்ல மாட்டேன்.
நிச்சயமா அனுபவித்த பிறகுதான் நம்மளால சொல்ல.
அனுபவிச்சதானே தெரியும்.
நிச்சயம்.
நாங்கள் செஞ்சிட்ருக்கோம், மாதம் தவறாமல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ரிசல்ட் இருக்குது, இல்லாமல் இல்லை. அடுத்ததாக இறுதியான ஒரு செய்தி, அனுஷம்.
அனுஷ நட்சத்திரம்,
அனுஷம்னாலே அது அன்னை மகாலட்சுமிக்கு உண்டான நட்சத்திரம். என் குருநாதர் அழகாக சொல்வார், அனுஷம் எங்கே இருக்குது அப்படிம்பாரு. அனுஷம் விருச்சகத்தில் இருக்குது. விருச்சகம் என்ன அப்படிம்பாரு. விருச்சகம் வந்து நீருங்கிற பூதங்கையா, அதில் குளம் அப்படின்னு சொல்லி அப்போ அவர் சொல்வார், விருச்சகம் குளம் இல்லை, செந்தாமரை குளம் அப்படிம்பாரு.
தாமரை அங்கதானே சேற்றில் தான் பூக்கும்.
என்ன சாமி சொல்றீங்க? அங்கே என்ன இருக்கு? அனுஷம் இருக்கு இல்லையா? அனுஷம் யாரு? அன்னை மகாலட்சுமி. மகாலட்சுமி எங்க இருப்பான்? தாமரை மலை மேலே தானே இருப்பான். அப்போ அதை என்ன குளம்ங்கிற?
ம்
செந்தாமரை குளம் அப்படி சொல்லு அப்படின்னு. சரிங்க சாமி அப்படி சொல்லு. விருச்சகமே செந்தாமரை குளம். விருச்சகத்தில் அனுஷம் கிடைக்காது. கேட்ட கிடைக்கும், விசாகம் கிடைக்கும், அனுஷம் கிடைக்காது. அவருடைய என்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய பலனா என்னமோ தெரியல, விருச்சகத்தில் அனுஷத்தில் எனக்கு சுக்கிரன். உனக்கு விருச்சகத்தில் செந்தாமரை குளத்தில் அந்த தாமரை மலை மேலே சுக்கிரன்கிற மகாலட்சுமி உட்காந்துருக்கிறான். நீ கோடீஸ்வரன்டா, நீ ஃப்ராடு தனம் பண்ற. இல்லைங்க சாமி, அந்த மாதிரிலாம் இல்லைங்க, பொய் சொல்லாது, நீ கோடீஸ்வரன் அப்படிம்பாரு. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நீ கோடீஸ்வரன்டா அப்படிம்பாரு.
ம்
நீ கோடிக்கணக்கில் உன் கையில் பணம் இருக்கும், நீ கோடீஸ்வரன் அப்படிம்பாரு. கிடைக்காது. விருச்சகத்தில் அனுஷத்தில் சுக்கிரன்.
அது கிடைக்காது, உனக்கு கிடைச்சிருக்கு, அவ பிடிச்சிக்கோ, அம்பாளை பிடிச்சிக்கோ, விடாத. அனுஷத்தன்னைக்கும் இதே வழிபாடு அம்பாள் மகாலட்சுமி ஆலயத்தில் செய்யலாம். திதிகளிலே வளர்பிறை அஷ்டமி, நட்சத்திரங்களிலே அனுஷம். அனுஷம் இன்னைக்கு நடப்பில் இருக்கா? அழகாக அம்பாள் கோயில், மகாலட்சுமி கோயில் போங்க, பெருமாள் கோயிலுக்கு போங்க, ஐயாவை கும்பிட்டுட்டு அம்மா சன்னதிக்கு வந்து அம்மாவுக்கு ஒரு அர்ச்சனை, ஒரு வழிபாடு. குபேரமுத்திர கையில் ஓம் ஸ்ரீம் ஓம் ஜபம் 16 முறை வலம் வந்து வாங்க. அனுஷம் தவறாமல் இதை பண்ணுங்க. வளர்பிறை அஷ்டமி தவறாமல் பண்ணுங்க. உங்கள் பொருளாதாரம் மேம்பாடு அடையவில்லை என்றால் என்னை வந்து கேளுங்க. ஜாதகம் சொல்லணும், அது சொல்லணும், எனக்கு தாயத்தை கொடுங்க, தகடு கொடுங்க, அதை கொடுங்க, அதை கொடுங்க.
ஏதோ ஒரு அந்த பண வரவுன்றது வந்துடுச்சு உடனேயும்.
ஆச்சரியம் எனக்கு.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.